என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.
திருப்போரூர் ஒன்றிய கேளம்பாக்கம் நாவலூரில் புதிய சார்பதிவாளர் அலுவலகத்தை முதல்வர் மு க ஸ்டாலின் காணொலி வாயிலாக திறந்து வைத்தார். செங்கல்பட்டு மாவட்டம் திருப்போரூர் தெற்கு மாட வீதியில் 1886ஆம் ஆண்டு முதல் சார்பதிவாளர் அலுவலகம் செயல்பட்டு வருகிறது. இந்த சார்பதிவாளர் அலுவலகம் எப்போதும் பரபரப்பாக காணப்படும். இங்கு OMR சாலை, ECR சாலைகளில் உள்ள நாவலூர், படூர், கேளம்பாக்கம், தையூர், திருப்போரூர், கானாத்தூர், முட்டுக்காடு, கோவலம், நெருவடந்தை உள்ளிட்ட 50க்கும் மேற்பட்ட கிராமங்களை சேர்ந்த பொதுமக்கள் தங்களின் சொத்து ஆவணங்களை பதிவு செய்து வருகின்றனர். இங்கு கூட்ட நெரிசல், இட நெருக்கடி போன்ற பல்வேறு பிரச்சினைகள் இருந்து வந்தன. இதனால் திருப்போரூர் சார்பதிவாளர் அலுவலகத்தை திருப்போரூர், கேளம்பாக்கம், நாவலூர், வண்டலூர் ஆகிய 4 அலுவலகங்களாக பிரிக்க முடிவு செய்யப்பட்டது. இதற்காக அந்தந்த பகுதிகளில் தற்கால இடங்களை தேர்வு செய்யும் பணிகள் நடைபெற்றன. முதற்கட்டமாக தற்போது கேளம்பாக்கத்தில் அன்னை சமுதாய நலக்கூடத்திலும் நாவலூரில் அறிஞர் அண்ணா சமுதாய நலக்கூடத்திலும் சார்பதிவாளர் அலுவலகம் திறப்பதற்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டது. அதனை தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் காணொலி காட்சி வாயிலாக 2 இடங்களில் உள்ள அலுவலகத்தை திறந்து வைத்தார். அதே நேரத்தில் நாவலூரில் நடந்த நிகழ்ச்சியில் செங்கல்பட்டு மாவட்ட ஆட்சியர் ஸ்னேகா, திருப்போரூர் MLA S. S. Balaji, Thiruporur ஒன்றியக்குழு பெருந்தலைவர் SRL Idhayavarman, ஊராட்சி மன்ற தலைவர் மகாலட்சுமி ஆகியோர் குத்துவிளக்கேற்றி துவக்கி வைத்து பொதுமக்களுக்கு இனிப்பு வழங்கினர். அதேபோல கேளம்பாக்கம் சார்பதிவாளர் அலுவலகத்தில் நடந்த நிகழ்ச்சியில் ஊராட்சி மன்ற தலைவர் ராணி எல்லப்பன் தலைமை வகித்தார். திருப்போரூர் ஒன்றியக்குழு பெருந்தலைவர் SRL Idhayavarman, மாவட்ட சார்பதிவாளர் புனிதா, கேளம்பாக்கம் சார்பதிவாளர் கிருஷ்ணமூர்த்தி ஆகியோர் குத்துவிளக்கேற்றி அனைவருக்கும் இனிப்பு வழங்கினர். நிகழ்ச்சியில் கேளம்பாக்கம் ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் பாஸ்கரன், தலைமை செயற்குழு உறுப்பினர் அன்பு செழியன், திருப்போரூர் சட்டமன்ற தொகுதி தகவல் தொழில்நுட்ப பிரிவு ஒருங்கிணைப்பாளர் லயன் எக்ஸ்பிரஸ் எல்லப்பன் உட்பட அரசு உயரதிகாரிகள், மக்கள் பிரதிநிதிகள், சமூக ஆர்வலர்கள் என பலர் கலந்து கொண்டனர்.
என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.